வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இடம் வந்து ஒரு சூப்பரான தோட்டம். நல்ல மலை அடிவாரத்தில் நல்ல செழிப்பான ஒரு ஏரியாவில் ஒரு அருமையான இடம். லொக்கேஷனை பாருங்கள், நல்லா ஹில் வியூ பாயிண்ட்டு சூப்பராக இருக்குது. ஒரு இயற்கை சூழலில் ஒரு அருமையான தோட்டம். தார் ரோட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்ரு மண் ரோடு பாதையில் எழுபத்தி அஞ்சு ஏக்கரு குறைஞ்ச விலையில் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. எழுபத்தஞ்சி ஏக்கரு மாந்தோப்பு, தென்னை இந்த மாதிரி அடங்கிய மரங்கள் அடங்கிய ஒரு சூப்பரான தோட்டம். அருமையான ஹில் வியூ பாயிண்ட்டு, நல்ல ஒரு செழிப்பான காத்தோட்டமான சுகாதாரமான ஒரு ஏரியா. நம்ம தென்காசி மாவட்டம் ஆழ்வார்குறிச்சியிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் வந்தால் போதும், இந்த இடத்துக்கு வந்துடலாம். நல்ல பாதை வசதியோட ஒரு அருமையான இடம். பக்கத்தில் பார்த்திங்கன்னா கடனாநதி டேம் இருக்குது. நல்ல தண்ணி செழிப்பான ஒரு அருமையான இடம். இதில் பார்த்திங்கன்னா தேக்கு, மா, நெல்லி, தென்னை எல்லா மரங்களுமே இருக்குது. வயல், தரிசு நிலம் எல்லாமே கலந்துருக்கு. மொத்தமாக எழுபத்தி அஞ்சு ஏக்கரில் மூணு போரு, மூணு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு வீடோட ஒரு சூப்பரான இடம். குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. இதான் bore, bore room, service room எல்லாமே இருக்குது. மாமரங்கள் பார்த்திங்கன்னா எல்லாமே நல்ல காய்ப்பில் உள்ள மரம். மாமரம் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு மரத்துக்கு மேலே இருக்குது. தென்னை மரம் ஒரு நூறு மரத்துக்கு மேலே இருக்குது. நெல்லி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு ஏக்கருக்கு மேலே நெல்லி கிடக்கு. மரங்கள் எல்லாமே காய்ப்பில் உள்ள மரம், பெரிய மரம். நல்ல ஒரு செழிப்பான ஏரியா. ஃபார்ம் ஹவுஸ் போட்டு இருக்கிறதுக்கு சூப்பரான இடம். ஃபார்ம் ஹவுஸோடு இருக்குது. வீடை பாருங்கள், சூப்பராக இருக்கும். பழைய பில்டிங் தான், ஆனால் வீடு நல்லா சூப்பராக போட்டிருக்காங்க. மொத்தமாக எழுபத்தி அஞ்சு ஏக்கர் இருக்குது. நல்லா மலை அடிவாரம் வரைக்கும் இந்த இடம் இருக்கும். ஃபுல்லாகவே ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. போர் பார்த்திங்கன்னா தண்ணி வற்றாது. தண்ணி எல்லாமே வாய்க்கால் தான் வெட்டி பாசனம் பண்ணிகிட்ருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா சின்ன மாட்டு பண்ணை இந்த மாதிரி பண்ணைகளும் இருக்குது. நீங்கள் ஒரு மா எடுத்து மாட்டு பண்ணைகள் இந்த மாதிரி பண்ணைகள் போடுறதுக்கு ஒரு சூப்பரான இடம். தேக்கு, சந்தனம், செம்மரம் இந்த மாதிரி மரங்கள் போட்டு வளர்க்குறதுக்கு ஒரு சூப்பரான இடம். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம். கடனாநதி டேம் பக்கத்தில் இருக்குது. இதுலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் போனால் கடனாநதி டேம் வந்துடும். நல்ல ஒரு செழிப்பான ஏரியா. நல்ல மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இருக்குது. இதில் இப்போ கொஞ்சம் மாடுகள் போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எடுத்து என்ன விவசாயம்னாலும் பண்ணலாம். பண்ணைகள் என்ன பண்ணைகளாலும் வைக்கலாம். சூப்பரான இடம். நல்ல பாதை வசதியோடு இருக்குது. கார், லாரி எல்லாமே வந்து போகும்.
இந்த இடத்துக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா நம்ம டேம்லேருந்து வரக்கூடிய சின்ன கால்வாய் ஒன்று இருக்குது. இந்த கோடை நேரங்களை தவிர மற்ற நேரங்களில் எல்லாமே தண்ணி வந்துகிட்ருக்கும். தண்ணி பிரச்சனை கிடையாது. தண்ணி நல்லா செழிப்பான ஏரியா. மண் பார்த்திங்கன்னா நல்லா செம்மண். இடம் நல்லா சமமாக இருக்குது. இதோட விலை பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு பன்னெண்டு லட்ச ரூபா கேட்காங்க. கம்மி பண்ணி பேசலாம். ஃபுல்லாகவே ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் தோப்பு தரிசு அப்படி கலந்துருக்கு. எழுபத்தஞ்சி ஏக்கரு, சிங்கிள் ஓனர் தான், ஒரே கையெழுத்து தான். நல்லா அடிவாரம் வரைக்கும் இருக்குது. ஒரு சூப்பரான தோட்டம். விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. இடம் பிடிச்சின்னா நல்ல ரேட்டுக்கு போய் பேசி ஃபைனல் பண்ணி தரோம். அருமையான ஹில் வியூ பாயிண்ட்டு. நேரில் வந்து பாருங்கள், இடம் சூப்பராக இருக்கும். ஏக்கருக்கு பன்னெண்டு லட்ச ரூபா தான் கேட்காங்க. கம்மி பண்ணி பேசலாம். நன்றி.